வீட்டில் ஒரு நல்ல சாப்பாடு இருக்கும், இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறி, எதையாவது ஒன்று வெள்ளிக்கிழமைனாலே ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு இருக்கும், அதை நம்ம சாப்பிடுவோம். அந்த சாப்பாட்டில் கை வைக்கிற அந்த கணம் யோசித்து பாருங்கள், பாலஸ்தீனிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு பிரெட்டு துண்டு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், ஒரு பான் துண்டு இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். வாப்பா எனக்கு சாப்பிட்றதுக்கு எதையாவது எடுத்து தாங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையே, நான் பட்டினி கிடக்கிறேன் என்று சொல்லி உங்கள் மகள் அல்லது உங்களுடைய மகன் உங்களிடத்தில் வந்து அழுது புலம்பினால் உங்களுடைய உள்ளம் அதை தாங்கிக் கொள்ளுமா? சவுதி பார்த்து கொண்டிருக்கிறது, துருக்கி ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது, யுஏஇ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, குவைத் அமைதியாக இருக்கிறது, பஹ்ரைன் அதற்கு உதவியாக இருக்கிறது என்றெல்லாம் எல்லோருமே பேசுகிறோம். அவர்களை குறை சொல்லுகிற நாம் காசா மக்களுக்காக என்ன செய்திருக்கிறோம்? அன்பிற்கினிய சகோதரர்களே, வாழ்க்கையில நம்ம பல பிரச்சனைகளை பல சந்தர்ப்பங்களில் சந்திக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு பிரச்சனையாக உலகத்தில் நம்ம பார்க்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் வாழுகிற போது அவனுக்கு தேவையான உணவு கிடைக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில எத்தனை நாள் ஒருவேளை உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். அல்லது ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு இல்லாமல் என் வாழ்நாளில் நான் எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கிறேன் என்பதை யோசிச்சு பாருங்க. அல்லது எனக்கு ஒரு ஒரு மாசமாக உணவே கிடைக்கல, சாப்பிட வழி இல்லாமல் நான் அலைந்தேன், அதனுடைய கஷ்டம் எப்படி தெரியுமா என்பதை உணர்ந்து பாருங்கள். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டா, பெரும்பாலான இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் கண்டிப்பாக இப்படியான நிலைகளை பெரும்பாலும் சந்தித்திருக்க மாட்டோம். ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வேண்டும்னா நமக்கு உணவுகள் கிடைக்காத நிலைகள் ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு, அதுவும் கூட. ஏன்னா பெரும்பாலும் அல்லாஹுடைய அருளால நமக்கு தேவையான உணவுகள் ஏதோ ஒரு வகையில் ஏதாவது உணவு கிடைத்து விடுகிறது. ஒரு பிரெட்டாவது நமக்கு கிடைச்சிருது, ஒரு பான் துண்டையாவது சாப்பிடுவதற்கான வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. எதை பற்றி பேச போகிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற செய்திகளோடு, அன்பு சகோதரர்களே, கடந்த நானூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகள் உண்பதற்கு உணவுகள் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், குடிப்பதற்கு தூய்மையான தண்ணீர் இல்லாமல், குளிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், சேற்று தண்ணீரை குடித்து கொண்டு கிடைப்பதை உண்டு கொண்டு வாழக்கூடிய ஒரு கஷ்டமான, உலகிலேயே மிக கொடுமையான ஒரு துயரத்தை சந்தித்து வருகிறார்கள். நீங்களும் பல சந்தர்ப்பங்களில் சோசியல் மீடியாவில் இதை நீங்கள் பார்த்திருப்பீங்க.
வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல, ஃபேஸ்புக்கில்னு இந்த மாதிரியான காட்சிகள் வரும். நம்மளும் அதை தாண்டி தாண்டி பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். பாவம் சாப்பிட வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க என்கிற எண்ணத்தோடு தான் நம்முடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் நானூற்றி ஐம்பது நாட்களாக ஒரு நாள் இரு நாட்கள் அல்ல, இத்தனை நாட்கள் சாப்பிட வழி இல்லாமல் அவர்களுடைய காலங்கள் கழிகிறது என்றால் அது எவ்வளவு கொடுமையாக இருக்கும் என்பதை நாம் ஒரு கணம் நின்று சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? வாப்பா எனக்கு சாப்பிட்றதுக்கு எதையாவது எடுத்து தாங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமில்லையே, நான் பட்டினி கிடக்கிறேன் என்று சொல்லி உங்கள் மகள் அல்லது உங்களுடைய மகன் உங்களிடத்தில் வந்து அழுது புலம்பினால் உங்களுடைய உள்ளம் அதை தாங்கிக் கொள்ளுமா? உள்ளத்தை பிழிஞ்சு போட்ட மாதிரி, கத்தி எடுத்து குத்தின மாதிரி ஒரு உணர்வு ஏற்படாதா? தன்னுடைய மகன் தனக்கான உணவை கேட்கும் போது எனக்கு அதை எடுத்து கொடுக்க முடியாம இருக்குது, எங்கிட்ட பணம் இல்லையே, எங்கிட்ட காசு இல்லையே என்கிற போது உங்களுடைய உள்ளம் எவ்வளவு தத்தளிக்கும், எவ்வளவு அவதிப்படும், எவ்வளவு அவமானப்படும், எவ்வளவு உங்களை நீங்களே குறைப்பட்டுக் கொள்வீர்கள் என்பதையெல்லாம் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ வெள்ளிக்கிழமையில நீங்க பார்ப்பீங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மாவை முடிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு நல்ல சாப்பாடு இருக்கும், இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறி, எதையாவது ஒன்று வெள்ளிக்கிழமைனால ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு இருக்கும், அதை நம்ம சாப்பிடுவோம். அந்த சாப்பாட்டில் கை வைக்கிற அந்த கணம் யோசித்து பாருங்கள். பாலஸ்தீனிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு பிரெட் துண்டு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், ஒரு பான் துண்டு இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். பசியிலே செத்து மடிந்து கொண்டிருக்கிறது பாலஸ்தீன குழந்தைகள். இருபதாயிரம் குழந்தைகளுக்கு மேல் தற்போது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் மொத்தமாக அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இவ்வளவு பசியிலே அவர்கள் வாடும் போது இறைவன் நம்மிடத்தில் கேள்வி எழுப்ப மாட்டானா? நாளை மறுமையிலே நாம் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அச்சம், பயம், அல்லாஹ்வினுடைய ஆற்றலை பற்றிய, அல்லாஹ்வினுடைய பிடியை பற்றிய எண்ணங்கள் எல்லாம் நம்மிடத்தில் இல்லாமல் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோமா? அரபு நாடுகள் என்ன செய்கின்றன? சவுதி பார்த்து கொண்டிருக்கிறது, துருக்கி ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது, யுஏஇ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, குவைத் அமைதியாக இருக்கிறது, பஹ்ரைன் அதற்கு உதவியாக இருக்கிறது என்றெல்லாம் எல்லோருமே பேசுகிறோம். அவர்களை குறை சொல்லுகிற நாம் காசா மக்களுக்காக என்ன செய்திருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் எது நபிகள் நாயகமே என்று கேட்கிற போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாத்திலே மிகச்சிறந்த காரியம் என்று வரும்போது நீங்கள் இன்ன இன்ன இபாதத்தை செய்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. முதன்மையாக சொன்னது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. அவர்கள் முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்கிற பேதமே அங்கு கிடையாது. பசியா நீங்கள் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்றார்கள். சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அருமையான ஒரு நபிமொழி. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது தான் சிறந்த செயல் என்றால் பாலஸ்தீனத்திலே இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் பசி அழுது புலம்புகிறார்கள், கெஞ்சி கேட்கிறார்கள், உணவு தாருங்கள் என்று அழுது கெஞ்சி கொண்டிருக்கிறார்களே, அந்த மக்களை பற்றி நாம் எடுத்த முயற்சி என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார்கள், வல்ல ரஹ்மான் இறைவன் நாளை மறுமையிலே நம்மை பார்த்து, ஆதமுடைய மக்களை பார்த்து கேட்பானாம், நான் பசி என்று உன்னிடத்தில் வந்தேன், எனக்கு நீ உணவளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டுவானாம். அப்பொழுது மனிதன் கேட்பானாம், இறைவா நான் எப்படி உனக்கு உணவளிப்பது, நீ எப்ப என்னிடத்தில் உதவி கேட்டு வந்தாய் என்று கேட்கும்போது, இன்ன மனிதன் உன்னிடத்திலே பசிக்கிறது என்று கேட்டான், நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் என்னை கண்டிருப்பாய் என்று இறைவன் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு சென்றவர்கள் நரகத்தில் இருப்பவர்களை பார்த்து கேட்பார்களாம், நீங்கள் ஏன் நரகத்திற்கு சென்றீர்கள் என்று. அப்போது நரகத்திலே இருப்பவர்கள் சொல்வார்களாம், நாங்கள் தொழவும் இல்லை, ஏழைகளுக்கு உணவளிக்க கூடியவர்களாகவும் இருக்கவில்லை, வீணான காரியங்களில் மூழ்கி கிடந்தவர்களோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு new இயர் கொண்டாட்டம் என்றால் நம்முடைய சமூகம் யூஏஇல எப்படி கொண்டாடினான் தெரியுமா என்று விமர்சிக்கக்கூடிய அதே சமூகம் இங்கேயும் அதே காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்குரிய கொண்டாட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு new இயர் கொண்டாட்டத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட காசாவினுடைய அப்பாவிகளுக்கு நாம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கிற கேள்விகளுக்கு நம்மிடத்தில் பதில் இருக்குமா இல்லையா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே சகோதரர்களே, இந்த செய்தியெல்லாம் நம்ம எதுக்கு சொல்லி காட்டுறோம்னா, ஒருவருக்கு உணவளிப்பது, ஒருவருடைய கஷ்டத்திலே பங்கெடுப்பதை பற்றி இஸ்லாம் எவ்வளவோ சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த வீடியோக்களை பாருங்க, கண்ணுக்கு முன்னால் வருகிற காட்சிகளை பாருங்கள், ஒரு பிரெட்டுக்காக அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை பாருங்கள். குழந்தைகள் பாத்திரங்களோடு அலைந்து கொண்டிருக்கிறது, ஒரு சொட்டு கஞ்சிக்காக கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான அவலங்கள் எல்லாம் வருகிற போது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மால் என்ன செய்ய முடியும் என்றால் எவ்வளவோ செய்ய முடியும். அவர்களுக்காக பிரார்த்திக்க முடியும். அந்த பிரார்த்தனையை நாம் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை நாம் ஓத முடியும். அவர்களுக்கு இந்த அழிவுகளை உண்டாக்கக்கூடியவர்கள் அழிந்து போக வேண்டும், நாசமாக வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக குனூத்து நாசிலாவை நாம் ஓத முடியும். ஆனால் எத்தனை பள்ளி வாயில்களில் ஓதுகிறோம்? QURAN என்கிறோம், hadees கள் என்கிறோம், நபிகநாயகத்துடைய வரலாறுகளை பேசுகிறோம், திருமறை QURAN உடைய செய்திகளை சொற்பொழிவுகளை எல்லாம் பேசுகிறோம், ஒவ்வொரு ஹுத்துபாவிலும் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல்களை எல்லாம் பேசுகிறோம். உலமாக்களே, ஒவ்வொரு ஹுத்துபாக்களிலும் இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை, QURAN hadees கள் என்று பல விவகாரங்களை பேசுகிறோம். உலமாக்களே, ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகைகள்ல அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலா கூடவா நம்மால் ஓத முடியவில்லை? அந்த மக்களுக்காக ஒரு வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகையில் கூடவா அவர்களுக்காக குனூத்து நாசிலாவை நம்மால் ஓத முடியாமல் இருக்கிறது? இதற்கும் ஜமையத்துல் உலமா சபையோ அல்லது பள்ளிவாசல் நிர்வாகமோ தான் உலமாக்களுக்கு சொல்லித்தர வேண்டுமா? அவர்கள் அனுமதித்தால் மட்டும்தான் நாம் செய்வோமா? இது இபாதத் இல்லையா அன்பர்களே? இது அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்று தரக்கூடிய காரியம் இல்லையா? அந்த மக்களுக்காக நாம் குனூத்து நாசிலா ஓதும் போது நமக்கும் அல்லாஹ்விடத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. நாளை சொர்க்கத்திற்கான வழியாக அது அமையப் போகிறது. இதை கூட செய்ய முடியாதா? இலங்கையிலே ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட போது நம்முடைய உறவுகளுடைய உடல்களை கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கம் தீயிலே போட்டு பொசுக்கிய நேரத்தில் உலகம் முழுவதும் கதறினார்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினார்கள், போராட்டங்கள் நடத்தினார்கள், இந்த அநியாயத்தை நிறுத்துங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று காசாவிலே இருக்கக்கூடிய மக்களும் நமக்காக வீதியில் இறங்கி போராடினார்கள். அந்த மக்களுக்காக அவர்கள் செய்த நன்றிக்கு பிரதி உபகாரமாகவாவது நாம் இதையாவது செய்யக்கூடாதா? நமக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க ஒரு நாட்டில் இருக்கிறாங்க, நம்ம வேற நாட்டில் இருக்கிறோம். நம்மளால நமக்கு ISLAM அனுமதித்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் அவர்களுக்காக பிரார்த்திக்க முடியும், அவர்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓத முடியும், அவர்களுக்காக போராட்டங்களை நடத்த முடியும். இலங்கையிலே எத்தனையோ தடவைகள் போராட்டங்கள் நடைபெறுகிறது. எத்தனை பேர் அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக கொழும்பிலே ஒரு போராட்டம் தமிழ் சகோதரர்களால் நடத்தப்பட்டது. ஒரு நூறு பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஒரு இருபது பேர் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள், மற்ற அத்தனை பேரும் மாற்று மத சகோதரர்களாக இருக்கிறார்கள். மனிதநேயம் பேசுகிறோம், ISLAM தான் மனிதநேயத்தின் தாயகம் என்கிற உண்மையை மிக தெளிவாக எடுத்து சொல்லுகிறோம். ஆனால் அங்கே கஷ்டப்படுகிற மக்களுக்காக மனிதநேய அடிப்படையில் பேசுவதற்கு நாம் தயாரில்லை. பேசாவிட்டாலும் பரவாயில்லை, ஜும்மாவிலே ஹுத்துபாக்கள் ஓதப்படாவிட்டாலும் பரவாயில்லை, உரைகள் ஆற்றப்படாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த மக்களுக்காக குனூத்துன் நாசிலா கூடவா நம்மால் ஓத முடியாது. எனவே பசியிலே செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்பதற்கு வழி இல்லை, அவர்களுக்கு எதுவுமே இல்லை, அவர்களுக்கு ஒரு பேரிச்சம்பழம் கூட கிடைக்கவில்லை. காரணம் என்னன்னா, காசாவுக்குள்ள பேரிச்சம்பழங்களை கொண்டு செல்வது தடுக்கப்பட்டிருக்கிறது. காசாவுக்குள் மருத்துவ ரீதியாக ஆபரேஷன் பண்ணும்போது மயக்க மருந்து கொடுத்து ஆபரேஷன் பண்ண வேண்டும். மயக்க மருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஆறாயிரம் டன் அளவுக்கு வெடிமருந்துகள் போடப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமான நிலப்பரப்புகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் பேர் தங்களுடைய உடல் அவயவங்களை இழந்திருக்கிறார்கள். டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் நூற்றி எண்பது ஜனாசாக்களை திருடிக் கொண்டு சென்றிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். ஜனாசாக்களிலிருந்து உடல் உறுப்புகளை அவர்கள் திருடுகிறார்கள். சிதைக்கப்பட்ட உடல்களை கொண்டு வந்து போடுகிறார்கள். நாயும் பருந்துகளும் உடல்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நம்முடைய உறவுகள் இல்லையா? அவர்கள் நம்முடைய சொந்தங்கள் இல்லையா? நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இல்லையா? அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க கூடவா முடியாத நிலையில் இருக்கிறோம்? இதை யோசிச்சு பார்க்க வேணாமா? நானூற்றி ஐம்பது நாளாக யுத்தம் நடக்கிறது, அவர்களுக்காக இதை கூடவா செய்ய முடியாமல் இருக்கிறோம்? எனவேதான் இந்த வீடியோவினூடாக இந்த தகவலை சொல்ல நினைத்தேன். அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பள்ளி வாயில்களில் இமாம்களும் பள்ளிவாசல் நிர்வாகங்களும் குனூத்து நாசிலாவை ஓதாவிட்டால் பிரச்சனை இல்லை. அவர்கள் ஓதவில்லை என்பதற்காக நீங்கள் செய்யாமல் இருக்காதீர்கள். இபாதத்து என்பது ஒவ்வொருவருடைய தனி மனிதனுடைய சார்ந்த விவகாரமாக இருக்கிறது சகோதரர்களே. எனவே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள், அந்த மக்களுக்காக துஆ கேட்டுக்கொண்டே இருயுங்கள். இனியும் அந்த அழிவுகளை அந்த மக்களால் தாங்க முடியாது. ஒரு நரகத்திலே வாழ்வதை போன்று உணர்கிறோம் என்று அவர்கள் வெளிப்படையாக பேசுகிற நிலை வந்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க முடியும்.
தாங்க முடியாத வேதனையாக இருக்கிறது அந்த மக்கள் படுகிற கஷ்டம். அதை எடுத்து சொல்லி பிரார்த்தனையை அதிகரிக்க வைப்பது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறோம். தயவு செய்து அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள்.